2 நிமிஷத்தில் சேமியா உப்புமா செய்கிறது எப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஒரு பேன் வச்சுக்கோங்க. பேன் காஞ்ச உடனே எண்ணெய் ஊற்றிக்கிங்க. எண்ணெய் சூடான உடனே கடுகு போட்டுக்குங்க. கடுகு நல்லா பொரிஞ்ச உடனே ஜீரகம் போட்டுக்கோங்க. ஒரு கொஞ்சம் ஜீரகம் நல்லா பொரிஞ்ச உடனே கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு ரெண்டும் ரெண்டு ரெண்டு ஸ்பூன் நல்லா போட்டுக்குங்க. போட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சிருந்த வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகாய் இதெல்லாம் போட்டுக்குங்க. சேர்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம நல்லா இதை வதக்கி விடலாம். இது போல் செஞ்சு வீட்டில் சாப்பிட்டு பாருங்கள். ரெண்டே நிமிஷத்தில் சூப்பரான சேமியா உங்களுக்கு ரெடி ஆகிடும். ஈஸியாக செய்யலாம். யார் வேணாலும் செய்யலாம். பேச்சுலர் செய்யலாம், யார் ஒன்று கற்றுக்க போகிறவங்க செய்யலாம், யார் வேணாலும் செய்யலாம். அப்புறம் அதுக்கு நல்லா வதங்கினோடனே ஒரு சொம்பு தண்ணி ஊற்றிக்கிங்க. ஒரு பாக்கெட்டு சேமியாவுக்கு ஒரு சொம்பு தண்ணி ஊற்றினா கரெக்டாக இருக்கும். அப்புறம் நம்ம தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு சொல்லிட்டு ஒரு வாட்டி செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம தண்ணி நல்லா கொதிக்கட்டும். கொதிக்கிற வரையிலும் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுவோம். இது பேச்சுலர்ஸ்க்காகவே சூப்பராக ரெடி பண்ணி சாப்பிட்டுடலாம். தண்ணி நல்லா கொதித்த உடனே நம்ம கடையில் வறுத்த சேமியாவே கிடைக்கும், அதையே வாங்கி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். சேமியாவை கலரும் போது மட்டும் நல்லா பொறுமையாக நிதானமாக சேமியா உடையாமல் முழுசு முழுசாக நமக்கு லென்த்து லென்த்தாக நல்லா ஜூஸியாக சேமியா கிடைக்கணும்னா பொறுமையாக தான் அதை கிளறணும். பொறுமையாக நல்லா கிளறிட்டு, இல்லைன்னா அறக்க பறக்க கலந்தால் உடஞ்சிடும். நல்லா இப்படி கிளறி விட்டோன்னே ஒரு மூடியை போட்டு ஒரு 2 நிமிஷம் வெயிட் பண்ணுவோம். தண்ணியெலாம் சுண்டட்டும். 2 நிமிஷம் அப்புறம் எடுத்து பார்த்தோம்னா சேமியா தண்ணி எல்லாம் வற்றி சூப்பராக இது மாதிரி சேமியா ரெடியாக இருக்கும். நம்ம திருப்பி திருப்பி போட்டு எடுத்து சூப்பரான சேமியா ரெடி ஆயிடுச்சு. எங்கள் சேனலை இதுவரையிலும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இந்த ராக்கம்மா கிச்சனை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது மாதிரி சிம்பிளான வீடியோ, சிம்பிளான ரெசிபிஸ் எல்லாம் எங்கள் ராக்கம்மா கிச்சனில் தொடர்ந்து வந்துக்கின்னே இருக்கும். எங்கள் ராக்கம்மா கிச்சனை ஃபாலோ பண்ணுங்கள்.